ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி அவலும் முட்டைக்கோசும் வச்சு ஒரு வடை செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வடை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்லா ஜூஸியாக இருக்குது. ஃபுல்லாக அந்த முட்டைக்கோஸு, மல்லிச்செடி எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. இப்போ இந்த வடையை நம்ம எப்படி செய்யலான்னுட்டுன்னு பார்க்கலாம் வாங்க friends. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு ஊற போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். பின்ன வந்து முட்டைக்கோஸ் சேர்த்து வச்சுருக்கேன். முட்டைக்கோஸு, பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் வெங்காயமும் மல்லி செடியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அவலை கொஞ்சம் ஊற போட்டு எடுத்திருக்கேன். இந்த சிவப்பரிசி அவல் அது ஊற போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு இதை நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அவல் முட்டைக்கோஸ் வடையை தட்டி போட்டாச்சு. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை பொரித்து எடுத்துக்கிடலாம். எப்போவுமே நம்ம பருப்பு வடை செய்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் காய்ங்க போட்டு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு இது நல்லாயிருக்கும். காய்ங்க நிறைய சாப்பிட மாட்டேன்றாங்க இப்போது. ஸோ இந்த அவல் வடை வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அவல் முட்டைக்கோஸ் வடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது ரொம்பவே ஹெல்த்தியானது. அவல் வந்து ஹீமோக்ளோபின் அளவை வந்து கூட்டுன்றாங்க. ஸோ அவல் வந்து எல்லோரும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.